ஆடி 1, 2, 3 சர்வநதி ரஜஸ்வலா தினம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பா. அதிலிருந்து 15 நாட்கள் கழித்து இந்த 18வது நாள் என்று வருகிறது அல்லவா, இது மிகவும் விசேஷமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவா தெரியுமா? அந்த விதையை விதைத்து அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த முளைகளை, நன்றாக முளைத்து வந்திருக்கக்கூடிய அந்த செடிகளை அங்கே வைத்து பிரார்த்தனை செய்வதுதான் இந்த ஆடிப்பெருக்கினுடைய ஒரு மிகவும் ஒரு உயரிய அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஆடிப்பெருக்கு பண்டிகையின் சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அந்த பெயர்லேயே அதனுடைய சிறப்பம்சத்தினை உணர்ந்து கொள்ள முடியுமே. aadi perukku அப்படின்னு சொல்லிட்டா எல்லா விஷயங்களையுமே பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. எல்லா விஷயங்களையுமே பெருக்கக்கூடியன்னு சொன்னா எல்லா விதமான செல்வ வளங்களையுமே பெருக்கக்கூடிய நாள் இந்த நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். எல்லா விதமான செல்வங்கள்னு சொன்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்னு சொல்லிட்டு இந்த அடிப்படை தேவைகள் அத்தனையுமே பெருக்கி தரக்கூடிய நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. சார் அப்படி இல்லையே, எல்லாரும் இந்த நீர்நிலைகள்ல தானே போய் பூஜைகளை பண்றா, ஆத்துல போய் பூஜை பண்றா. குறிப்பா பார்த்தோம்னா இந்த காவேரிக்கு தான் இத்தனை முக்கியத்துவம் கொடுக்குறா அப்படின்னு சொன்னா, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா? நீர்தான் இந்த உலகத்திற்கே அடிப்படை ஆதார சக்தி. இந்த நீர் வளமானது எந்த இடத்திலே நன்றாக பெருகி இருக்கிறதோ அந்த இடத்திலே, அந்த பகுதியிலே எல்லா விதமான செல்வ வளங்களும் இருக்கும் என்பதுதான் இயற்கையினுடைய நியதி. அதனாலதான் இந்த நாகரிகங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த நதிக்கரையிலேயே அமைந்திருக்கும். நம்ம கூட ஸ்கூல்ல படிச்சிருப்போமே, சிந்து சமவெளி நாகரிகம் படிச்சிருப்போம், நைல் நதி நாகரிகம் சொல்லிட்டு அந்த ஃபாரின் கண்ட்ரிஸை பற்றி கூட படிச்சிருப்போம் இல்லையா? ஆக நதி பகுதிகளிலே தான் இந்த நாகரிகமானதே வளர்ந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்க இந்த தட்சிணாயனத்திலே வரக்கூடிய இந்த ஆடி மாதத்திலே புது புனலானது பெருகி வரும் அப்படின்னு சொல்றார். அந்த புது புனல் பெருகி வரும் பொழுது முதல் அந்த 3 நாட்கள் ரஜஸ்வலா தினம் அப்படிங்கிற மாதிரியே நம்ம பார்த்துருப்போம். ஆடி 1, 2, 3 சர்வநதி ரஜஸ்வலா தினம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பா. அதிலிருந்து 15 நாட்கள் கழித்து இந்த 18வது நாள் என்று வருகிறது அல்லவா, இது மிகவும் விசேஷமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது உற்பத்தியை பெருக்கக்கூடிய நாளாக பார்க்கப்படுகிறது. உற்பத்தி அப்படின்னு சொன்னா இந்த பூமி தாய் அப்படின்னே சொல்றோம். இந்த பூமி தாய் அந்த உற்பத்தியை பெருக்கக்கூடிய நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதுதான் மிகவும் விசேஷம். அதாவது இந்த ஆடிப்பெருக்கில் என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, நதிக்கரைகளிலே சென்று உட்கார்ந்து பூஜைகளை செய்வார்கள். அதுவும் எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தானியங்களை ஊற போட்டு அந்த முளைப்பாரியாக கொண்டு வந்திருப்பா இல்லையா, அந்த முளைப்பாரியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு அதைகளை அந்த முளைப்பாரிகளை பூஜிப்பார்கள். அதுக்கப்புறம் அதையெல்லாம் கொண்டு போய் திரும்பவும் வயலிலே நட்டு வைப்பார்கள் தெரியுமா. அதன் மூலமாக உற்பத்தியானது பெருகுகிறது, விவசாயமானது பெருகுகிறது. அதன் மூலமாக மக்கள் பசியின்றி பஞ்சமின்றி பட்டினியின்றி எல்லா விதமான வளங்களும் பெற்று வாழ்வார்கள் என்பதுதான் அதற்கான நம்பிக்கை. அதற்கு நன்றி செலுத்துகின்ற விதமாகத்தான் அந்த ஆடி மாதத்திலே இந்த விசேஷமானது செய்யப்படுகிறது. அப்படியே உத்தராயண காலத்துக்கு வாங்களேன். 6 மாசம் கழிஞ்சு உத்தராயண காலத்துல பார்த்தோம்னா அந்த தை மாதத்திலே சூரியனுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாக அந்த சூரிய வெப்பத்தின் மூலமாகத்தான் நாம் பாதுகாக்கப்படுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு அந்த நாளிலே அந்த சூரியனுக்கு பூஜையை செய்கிறார்கள் இந்த பொங்கல் பண்டிகையாக. அதுவும் உழவர்களுடைய திருநாளாகவே பார்க்கப்படுகிறது. அதே போலத்தான் இந்த தட்சிணாயன காலத்திலே வரக்கூடிய இந்த ஆடிப்பெருக்கு நாளிலும் எப்படி இந்த விதைகளானது செழிப்புடன் வளர்ந்து கொண்டு வருகிறதோ அதே போல நம் வீட்டிலும் வம்சம் என்பது வளர வேண்டும், அந்த வம்சம் தழைத்து வளர வேண்டும் என்ற பிரார்த்தனையை இந்த பெண்கள் முன்வைக்கிறார்கள். அதுவும் பெண்கள் பார்த்தோம்னா அந்த காவிரி கரையிலே அமர்ந்துண்டு அந்த காவிரி தாய்க்குரிய அந்த வெத்தலை பாக்கு பழம் புஷ்பம் ரவிக்கபிட்லாம் வச்சு அதை அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து நன்றியினை தெரிவிப்பார்கள். அதுபோக தங்களுடைய திருமாங்கல்ய சரட்டினையும் புதிதாக மாற்றிக்கொள்வார்கள். இதுபோக புதிதாக திருமணமான தம்பதியர் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அந்த இடத்திலே முன்வைப்பார்கள். இப்படி தங்களுடைய வம்சமானது நன்றாக பெருக வேண்டும் என்பதற்காக அந்த பிரார்த்தனையை வைக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு சிறு சம்பிரதாயத்தையும் நினைவூட்ட விரும்புகிறேன். அது என்ன சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் எந்த விசேஷமா இருந்தாலும் சரி, குறிப்பாக கல்யாணத்துல பார்த்துருப்போம், இந்த கல்யாணத்தில் இந்த பாலிகை தெளித்தல் அப்படின்னு வச்சிருப்பா. ஒரு 5 கிண்ணங்கள் பாலிகை கிண்ணங்கள்னு மண்ணாலான கிண்ணங்களை வைத்திருப்பார்கள். அதுல பார்த்தோம்னா கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டுட்டு இந்த ஊற வைத்த நவதானியத்தினை எடுத்து வைப்பார்கள் தெரியுமா. அந்த ஊற வைத்த நவதானியத்தினை எடுத்து வைத்து சிறிதளவு பாலிலே நிறைய நீரினை கலந்து அந்த இடத்திலே பாலிகை தெளித்து வைப்பார்கள். அது 2 நாள்ல அது நல்லா முளைச்சு வந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருப்பா தெரியுமா. அதைத்தான் அது நம்ம வீட்டு விசேஷத்துக்காக நம்ம குறிப்பா பண்றோம். ஆனால் இங்க என்ன பண்றோம் சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நாட்டுக்காக, இந்த நாடானது நலம் பெற வேண்டும், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே இதன் மூலமாக நன்மையை பெற வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை முன்வைத்து அந்த முளைப்பாரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவா தெரியுமா. அந்த விதையை விதைத்து அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த முளைகளை, நன்றாக முளைத்து வந்திருக்கக்கூடிய அந்த செடிகளை அங்கே வைத்து பிரார்த்தனை செய்வதுதான் இந்த ஆடிப்பெருக்கினுடைய ஒரு மிகவும் ஒரு உயரிய அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக உலகத்தார் அனைவருமே எல்லா விதமான வளங்களையும் பெற்று பசியின்றி பட்டினியின்றி எல்லா சந்தோஷத்துடனும் முழுமையான மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைக்கிறோம். அதுவும் யாருக்கு முன்னாக? அந்த கங்கை மாதா, அந்த கங்கா மாதா வந்து கலக்கக்கூடிய அந்த காவிரி தாயிடம் பிரார்த்தனையை வைக்கிறோம். சார், எங்க ஊர்ல காவிரி ஓடல, வேற ஆறு தான் ஓடுதுன்னு சொன்னா கூட எல்லா ஆறுகளிலும் சரி, எல்லா நீர்நிலைகளிலும் சரி, அது ஆறுகளாக இருந்தாலும் சரி, ஏரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஆலயத்தினுடைய திருக்குளங்களாக இருந்தாலும் சரி, இவை அனைத்துமே நம்முடைய நீர்த்தாகத்தினை, நீர் தேவையினை பூர்த்தி செய்வதற்காகத்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்ற அந்த உண்மையை புரிந்து கொண்டு அந்த தீர்த்த கரைகளுக்கு சென்று எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த நாளிலே பிரார்த்தனை செய்வோமாக. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.